ஹாய் எஃப்எம் வியூவர்ஸ், நம்ம எங்கே வந்துருக்கிறோம் பார்த்தீங்கன்னா தளபதியோட கோட் மூவிக்கு தான் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்க வந்திருந்தோம். ஆனால் வீடியோ அப்லோட் பண்ணுறது தான் லேட் ஆயிடுச்சு, சாரி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி சூப்பரான என்டர்டைன்மெண்ட் வீடியோஸ்லாம் உங்களுக்கு நிறைய வரும். அது மட்டும் இல்லாமல் ட்ராவல், ஃபுட் விளாக்ஸ் எல்லாமே வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோன்றதுனால நம்ம தளபதி ரசிகர்கள் எல்லாமே எட்டு மணிக்கே வந்து செம வைப்பு பண்ணின்னு இருந்தாங்க. டான்ஸு, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு செம்மையாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் பேண்டு சத்தம் காது கிழிக்கிற அளவுக்கு சும்மா பட்டையை கிளப்பிட்டாங்க. அவ்வளோ சூப்பராக டான்ஸு எல்லாமே ஆடின்னு இருந்தாங்க. ஸோ எப்படா கேட் ஓப்பன் பண்ணாங்க, நம்ம தளபதி தரிசனம் கிடைக்கும்னு சொல்லிட்டு அனைவரும் வெயிட் பண்ணின்னு இருந்தாங்க. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா கரெக்டாக எங்களுக்கு எட்டு ஐம்பது க்குள்ளே உள்ள ஆர அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் எப்படியோ அங்கே இங்கே எப்படியோ சீட்டு பிடிச்சி உக்காந்துட்டோம். அது மட்டும் இல்லாமல் அங்கே போனீங்கன்னா நம்ம காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்திருந்தாங்க. அவங்க கூட செம்ம வைப்போட நம்ம தளபதி மூவியை பார்த்துன்னு இருந்தோம். ஸோ இன்ட்ரோவாக பார்த்தீங்கன்னா இன்ட்ரோலேயே நம்ம vijaykanth சாரோட கிளிப்பு போட்டாங்க. பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஏன்னா vijaykanth sir என்றைக்குமே மறைந்தாலும் சரி நினைவில் என்றுமே நம்ம மனதில் இருப்பார். அதே மாதிரி தான் நாங்கள் பார்த்தோன்னே ரொம்ப ஒரு மிஸ் பண்ணுற பர்சனாக நம்ம நடிகர் vijaykanth sir இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தளபதியோட இன்ட்ரோ இருந்துச்சு, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஹாய் மக்களே, நீங்கள் goat movie பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு படம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் நம்ம தளபதியோட மூவி எப்படி இருந்துச்சுன்னு.